இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அன்பு இறை மக்களே, இன்றைய நாளிலே அன்னையாம் திருச்சபை இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவை கொண்டாடுகிறது. இயேசுவின் திருவுடல் திரு இரத்தம் நற்கருணை, அதில்தான் நம்முடைய கிறிஸ்துவ விசுவாசம் முழுமையும் அடங்கி இருக்கிறது. நாம் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் இந்த நற்கருணையில்தான், இயேசுவின் திருவுடல் திரு இரத்தத்தில்தான். ஒவ்வொரு கிறிஸ்துவ வாழ் கிறிஸ்துவனுடைய வாழ்வின் ஊற்றும் உச்சமுமாக நற்கருணை தான் இருக்கிறது என்று இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திருவழிபாடு பற்றிய கொள்கை திரட்டு எண் பத்திலே சொல்லுகிறது. The source and summit of Christian life is Eucharist. இந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகம், தொடக்க நூலிலிருந்து வாசிக்கப்பட்ட வாசகம், மெல்கிசதேக் என்ற குருவானவர் சலேம் என்ற நகரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வெற்றி பெற்று வருகின்ற ஆபிரகாமை சந்தித்து ஆபிராமை சந்தித்து அவருக்கு அப்பமும் ரசமும் காணிக்கையாக கொடுக்கிறார். ஏன் அப்பத்தையும் ரசத்தையும் காணிக்கையாக கொடுக்கிறார்? ஏனெனில் அவர்கள் வாழ்ந்த நாட்டிலே கோதுமையும் திராட்சை செடியும் தான் அதிகமாக இருந்தது. கோதுமை அதிகமாக விளைகிறது, திராட்சை கனிகள் அதிகமாக காய்க்கிறது என்றால் யாவே இறைவன் ஆசீர் கொடுத்திருக்கிறார். யாவே இறைவனுடைய ஆசீர் பெற்ற உணவாக அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் பார்த்தார்கள். இப்போ ஒருவேளை நம்ம வந்து விவசாய குடும்பத்தில் இருக்கிறோம் என்றால் நெல் அதிகமாக விளைகிறது என்றால் அதை கடவுளுடைய ஆசீராக பார்க்கிறோம். அதே போல் ஆபிரகாம் வாழ்ந்த நாட்டிலே அப்பமும் ரசமும் யாவே இறைவனுடைய ஆசீராக பார்க்கப்பட்டது. அதேபோல் அதற்கு மற்றொரு அடையாளம் கொடுக்கப்படுகிறது. என்னவென்றால் அப்பம் ரசம் இது ஒரு ஒருவருடைய குருத்துவம் மற்றும் அரச நிலையை குறிக்கின்ற ஒரு அடையாளமாக பார்க்கப்பட்டது. மெல்கிசதேக் என்ற அந்த குருவானவர் குருவாகவும் இருக்கிறார், அரசராகவும் இருக்கிறார். எனவே தான் அவர் அப்பத்தையும் ரசத்தையும் காணிக்கையாக எடுத்து வந்து கொடுக்கிறார். அவருடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்கிற ஆபிராம் அவருக்கு பத்தில் ஒரு பங்கை திருப்பி கொடுக்கிறார் என்று முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இன்றைய இரண்டாம் வாசகம் புனித பவுலடிகளார் இயேசு கிறிஸ்து நற்கருணையை ஏற்படுத்திய நிகழ்வை நமக்கு விளக்குகிறார். இரண்டாம் வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து, இது உங்களுக்காக கையளிக்கப்படுகின்ற என்னுடைய உடல், திராட்சை ரசத்தை எடுத்து இது புதிய உடன்படிக்கையை நிலைநிறுத்துகின்ற என் இரத்தத்தின் அடையாளம் என்று சொல்லுகிறார். அப்படியெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அப்பத்தையும் ரசத்தையும் தான் தன்னுடைய உடலாகவும் இரத்தமாக மாற்றுகிறார். ஏன் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் தன்னுடைய உடலாகவும் இரத்தமாக மாற்றுகிறார் என்றால், அவர் வாழ்ந்ததும் அதே நாடுதான். அப்பம் அதிகமாக இருக்கின்ற நாடு, கோதுமை அதிகமாக விளைகின்ற நாடு, அதிலிருந்து அப்பம் சுடப்படுகிறது.
திராட்சை மரங்கள் அல்லது திராட்சை கொடிகள் அதிகமாக இருந்தன. அதிலிருந்து திராட்சை ரசம் கிடைக்கிறது. மீண்டும் இயேசுவும் குருவாகவும் இருக்கிறார், அரசராகவும் இருக்கிறார். அதனுடைய அடையாளமாகத்தான் அவர் அப்பத்தையும் கோதுமை அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் தன்னுடைய உடலாகவும் தன்னுடைய இரத்தமாகவும் மாற்றுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே ஐந்தாயிரம் பேருக்கு அப்பத்தை பலுகச் செய்து கொடுக்கிறார். அதிலே முதலிலே நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறார். அங்கே இருக்கின்ற ஆண்களின் எண்ணிக்கை மட்டும் ஐந்தாயிரம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்கிறார். பழைய ஏற்பாட்டிலே எலிசா இறைவாக்கினர் இதே போல ஒரு புதுமையை செய்கிறார். அந்த புதுமையிலே இறைவாக்கினர் குழுவினர் ஏறக்குறைய ஒரு நூறு பேர் எலிசா வாழ்கின்ற இடத்துக்கு வருகிறார்கள். எலிசா வாழ்கின்ற இடத்துக்கு வருகின்ற பொழுது அங்கிருக்கின்ற அத்தனை பேரும் பசியோடு இருப்பதை அவர் பார்க்கிறார். தன்னுடைய பணியாளர்களை அழைத்து நீங்கள் அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள், எங்களிடம் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் சில முற்றிய தானிய கதிர்களும் இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு இவர்களுக்கு உணவு கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது இறைவாக்கினர் எலிசா சொல்லுகிறார், இல்லை, நீங்கள் இவர்களுக்கு உணவு கொடுங்கள், நீங்கள் வைத்திருக்கின்ற வார்கோதுமை அப்பம் குறையாது என்று சொல்லுகிறார். அதே போலவே அவர்கள் அங்கு இருக்கின்ற எல்லா இறைவாக்கினர்களுக்கும் உணவு கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய களையத்திலே மீதமும் வார்கோதுமை அப்பம் இருக்கிறது. அந்த நிகழ்வை தான் இந்த நிகழ்வோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இயேசு ஐந்தாயிரம் பேருக்கு உணவு கொடுக்க சொல்கிறார். ஒருவேளை இங்கே நம்ம குருக்கள் இருக்கிறோம், இறை மக்கள் இருக்கிறீர்கள், பங்கை நிர்வகிக்கின்ற குழுவுக்கினர் இருப்பீர்கள், ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் இருக்கிறது. திடீரென்று ஒரு ஐந்தாயிரம் பேருக்கு நம்மளால் உணவு ரெடி பண்ண முடியுமா? இங்கே இவ்வளோ பெரிய டவுனில் நம்ம போயிட்டு எத்தனை ஹோட்டலில் வாங்கினாலும் ரெடி பண்ண முடியாது. அப்படியே நம்ம போய் ஒரு ஐந்தாயிரம் பேருக்கு உணவு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? முன்னாடியே ஆர்டர் கொடுத்துருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லு. அவர்கள் என்ன சொல்ல, நம்ம போய் கடையில் வாங்கிட்டு வந்தால் தான் கொடுக்க முடியும், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் இருக்கிறது என்று சொல்கிறார். இயேசுடைய மனதில் என்ன எண்ணம் என்றால், எலிசா செய்த புதுமையை என்னுடைய சீடர்கள் அறிந்திருக்க வேண்டும். அறிந்திருந்தால் இந்த கேள்வி அவர்கள் என்னிடம் கேட்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் உடனடியாக இந்த உணவு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பார்கள். அதே போலவே பழைய ஏற்பாட்டிலே யாவே இறைவன் இஸ்ராயல் மக்கள் ஏறக்குறைய அவர்கள் ஆறு லட்சம் பேர் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வாக்களிக்கப்பட்ட நாடான கானான் நாட்டுக்கு நடந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு வழியில் உணவு இல்லை. அப்பொழுது உணவு வேண்டும், இறைச்சி வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது யாவே இறைவன் மேகத்திலிருந்து வெண்பனி போன்ற ஒரு உணவை கொடுக்கிறார்.
அதை தான் மன்னா என்று அழைத்தார்கள். அதேபோல காடைகள் பறந்து வந்து அவர்கள் இருந்த பாளையத்தை மூடிக்கொண்டன. அவர்களுக்கு தேவையான காடைகளை பிடித்து இறைச்சி சமைத்து உண்டார்கள். இந்த நிகழ்வையும் தன்னுடைய சீடர்கள் வாசித்திருக்க வேண்டும். இந்த நிகழ்வையும் அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே யாவே இறைவன் தன்னுடைய மக்களுக்கு ஆறு லட்சம் பேருக்கு உணவு கொடுக்கிறார், இறைச்சி கொடுக்கிறார் என்றால், நாங்கள் பின்பற்றி வருகின்ற எங்களுடைய தலைவர், எங்களுடைய லட்சிய தலைவர் இயேசு இந்த ஐந்தாயிரம் பேருக்கு உணவு கொடுப்பார் என்ற நம்பிக்கை அந்த சீடர்களிடம் இருக்கிறதா என்பதற்காகத்தான் நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் எங்களிடம் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று கேட்கின்ற பொழுது நீங்கள் அவர்களை பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி அதை சீடர்களிடமே கொடுத்து மக்களுக்கு பரிமாற சொல்லுகிறார். அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி சொல்லி, யாவே இறைவனுக்கு நன்றி சொல்லி, தந்தையாக இறைவனுக்கு நன்றி சொல்லி சீடர்களிடம் கொடுத்து அதை பரிமாற சொல்லுகிறார்கள். அனைவருக்கும் பரிமாறுகிறார்கள். மீதம் இருக்கின்ற உணவை பனிரெண்டு கூடைகளில் எடுக்கிறார்கள். இங்கே புதுமை இயேசு ஜெபித்து அந்த அப்பத்தை கொடுத்த போது நடந்ததா, அல்லது சீடர்களுடைய கைகளில் அந்த அப்பங்கள் சென்றபோது அதை பரிமாற தொடங்குகிறார்கள் அந்த இடத்தில் நடந்ததா, அல்லது எல்லாரும் நிறைவாக சாப்பிட்டு முடிக்கிறார்களே அந்த இடத்தில் நடந்ததா? இயேசு கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறார், தன்னுடைய சீடர்களிடம் அந்த உணவை கொடுக்கிறார். அந்த சீடர்கள் பரிமாறுகின்ற பொழுதுதான் அங்கே அப்பம் பழுக தொடங்குகிறது. இயேசு எப்பொழுதுமே தன்னுடைய புதுமையை தன்னுடைய சீடர்கள் வழியாக செய்கிறார். அவர்கள் அனைவரும் வயிறார உண்டு முடிக்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, எலிசா செய்த புதுமையிலும் இறைவாக்கினர்கள் அனைவரும் வயிறார உண்டு முடித்த பிறகு மீதம் அப்பம் இருந்தது. இயேசு செய்த புதுமையிலும் வயிறார உண்டு முடித்த பிறகு பனிரெண்டு கூடைகளில் அப்பங்களை எடுக்கிறார்கள். அப்படியென்றால் இயேசுனுடைய உடல் பழுகப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது என்றால் அங்கே ஒரு நிறைவு இருக்கிறது என்பதுதான் அந்த புதுமையினுடைய நிறைவு பகுதி. இதை இயேசு நற்கருணை ஏற்படுத்திய நிகழ்வோடு நாம் பார்க்க வேண்டும். அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி இதை பிட்டு, அப்பத்தை பிட்டு அவர்களிடம் கொடுத்து இது உங்களுக்காக கையளிக்கப்படுகின்ற என்னுடைய உடல் என்று சொல்லுகிறார். திராட்சை ரசத்தை அவர்களிடம் கொடுத்து இது புதிய உடன்படிக்கைக்காக நிலைநிறுத்தப்படும் என்னுடைய இரத்தத்திலான உடன்படிக்கை என்று சொல்லுகிறார். அப்படியெனில் இயேசுனுடைய உடலும் இரத்தமும் உடைக்கப்படுகிறது, சிந்தப்படுகிறது என்றால் அது இந்த உலகத்துக்கு மீட்பை கொடுக்க வேண்டும், நிறைவை கொடுக்க வேண்டும், மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அதை தான் அவர் கல்வாரியில் செய்தார். கல்வாரியிலே அவருடைய உடலையும் இரத்தத்தையும் இந்த உலகத்திற்காக அவர் கையளிக்கின்ற பொழுது இந்த உலகம் மீட்பு பெறுகிறது, பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறுகிறது, எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறோம். அவருடைய உடலையும் இரத்தத்தையும் இந்த உலகத்துக்காக கையளிக்கிறார். அந்த நிகழ்வில் எல்லோருமே நாம் மீட்பை பெறுகிறோம், எல்லோருமே வாழ்வை பெறுகிறோம். எனவேதான் அவர் இதை என்னுடைய நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்.
இறுதி ராவுணவு வேளை அப்பத்தையும் ரசத்தையும் சீடர்களுக்கு கொடுத்த பிறகு இதை என் நினைவாக செய்யுங்கள். எங்கெல்லாம் திருப்பலி நிறைவேற்றப்படுகிறதோ, எங்கெல்லாம் நற்கருணை கொடுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் நற்கருணை பெறப்படுகிறதோ, எங்கெல்லாம் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நற்கருணை உட்கொள்ளுகிறானோ, நற்கருணையை வணங்குகிறானோ, அல்லது நற்கருணைக்கு ஆராதனையும் மகிமையும் புகழும் சேர்க்கிறானோ, அங்கெல்லாம் நிறைவு இருக்க வேண்டும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும், விடுதலை இருக்க வேண்டும், சந்தோஷம் இருக்க வேண்டும், அங்கே சமத்துவம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நற்கருணை கொண்டாட்டம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு நேரமும் இந்த பலிபீடத்தில் இயேசுனுடைய உடலும் இரத்தமும் நமக்காக உடைக்கப்படுகின்ற பொழுது, சிந்தப்படுகின்ற பொழுது அங்கே நற்கருணை ஆண்டவரை நாம் பெறுகிறோம், நற்கருணை ஆண்டவரை உட்கொள்ளுகிறோம், நாமும் நற்கருணையாக மாறுகிறோம். எனவே நாம் ஒருவர் மற்றவருக்கு நிறைவை தர வேண்டும், சமாதானத்தை தர வேண்டும், வாழும் நற்கருணையாக மாற வேண்டும். அதுதான் இயேசுவினுடைய திருவுடல் திரு இரத்த விழா நமக்கு இன்று குறித்து காட்டுகிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய உண்மை சீடர்களாக வாழும் நற்கருணையாக பிறருக்கு சமாதானத்தையும் பிறருக்கு அன்பையும் பிறருக்கு மகிழ்ச்சியும் பிறருக்கு சமத்துவத்தையும் கொடுக்கின்ற கிறிஸ்துவர்களாக வாழ முடிவெடுத்து இந்த திருப்பலியிலே பங்கெடுப்போம். ஆமென்.